நம்ம செலெக்ஷன் பண்ணி அப்பெல்லாம் கொடுக்குறது இல்லை. உங்களுக்கு தேவையான கடை, பிடிச்ச கடை, உங்களுக்கு என்ன ஆடு பிடிச்சிருக்கோ அந்த ஆடை நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போங்க. கறி கடைக்கு தாராளமா கொடுக்குறோம். கறி கடைக்கு விசேஷங்களுக்கு தாராளமா குறை இல்லாம தாராளமா எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவோம். சிரோகி இருக்கு, பீட்டல் இருக்கு, குஜ்ரி இருக்கு, நம்ம நிறைய ஆட்டு வகைகள் இருக்கு. அதெல்லாம் கலந்து தான் வரும், மிக்ஸ் ஆகி தான் வரும்.
ஒரு நாள்ல காலியாயிருமா? ஒரு நாள் ரெண்டு நாள்ல?
கண்டிப்பா ஒரு நாளே காலி ஆயிடும். முந்நூறு ஆடு ஒரு நாள்ல காலி ஆயிடும். காலையில ஆடு வந்துச்சுன்னா ஈவினிங் காலி ஆயிடும். ஒரு இலையை பிச்சு கொடுங்க, இதோ பாருங்க பிள்ளை தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு பாருங்க, முட்டி போட்டு ஒன்று பிள்ளை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நின்றுட்டு பிள்ளை மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ம்.
எல்லாமே சாப்பிட. ஆக்சுவலா ஆறு மாசமா திருப்பி கண்டினியூஸா ஒரு வியாபாரி வராங்க அப்படின்னா இந்த லாபம் நம்மள்ட்ட இருக்க போய் தான் நம்மள்ட்ட வராங்க. ஆஹ் ஒரு வண்டிக்கு போன ராஜஸ்தான்ல இரநூறுவாய்க்கு ஆடு கிடைக்குது, இங்க நானூறு ரூபாய்க்கு வித்தோம் அப்படிலாம் கிடையாது. ஆடு பிசினஸ் பண்ணலாம், வெற்றி தான். யாரும் தோல்வியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. பக்ரீத்துக்கு பிளான் பண்ணிருக்கோம் சார். ஒரு ஆயிரம் ஆடு எடுக்கலாம் பிளான் பண்ணிருக்கோம்.
இந்த ஆடுகளோட கறி டேஸ்ட் எப்படி இருக்கும்? எப்படி சொல்றாங்க?
நாங்க சாப்பிட்டு பார்த்ததுல நம்ம நாட்டோட இந்த நாட்டோட கறி டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கு.
ஆடுகள் வளர்ப்புக்கு கொண்டு போலாமா? ஆடுகள் பார்க்க அழகா இருக்க. இப்போ கரண்ட்ல என்ன பிரைஸ்ல போயிட்டு இருக்கு, என்ன ரேட்ல போயிட்டு இருக்கு சார் கிலோ உயிரிட?
எங்க ஆட்டுப்பண்ணை அட்ரஸ் வந்து ஆடுகளம், கடலூர் மாவட்டம், விருத்தாச்சலம், நறுமணம் என்ற கிராமத்துல நம்ம வச்சிருக்கோம் சார்.
எவ்வளவு?
ஆக்சுவலாக இந்த ஆட்டு பண்ண ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாசமா ஆகுது சார். ஏழு மாசமா அதை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ராஜஸ்தான் வகை ஆடுகள் சார். ராஜஸ்தான்ல வளர்ற நாட்டாடு, பண்ணை ஆடு கிடையாது சார். மேய்ச்சல் முறையில வளர்ந்த ஆடு. நம்ம ராஜஸ்தான்ல காட்டுல போய் மேய்ச்சல் முறையில இருந்து வளர்ந்து வாங்கிட்டு வரோம்.
ஏன் பண்ணையிலையும் சந்தையிலையும் வாங்கல?
இல்ல பண்ணையில போனா நம்மளுக்கு அதோட குவாலிட்டி கிடைக்காது. அங்க ராஜஸ்தான்ல வந்து நிறைய ஏமாற்ற வேலைகள்லாம் நடக்கும் பண்ணைகள்ல. அதே மாதிரி நம்ம பண்றது இல்லை அங்க. அதனால பண்ணையில நம்ம வாங்குறத தவிர்க்கிறோம். நம்ம ஜங்கில காட்டுல தான் நம்ம வாங்குறோம்.
இது நீங்க ஏஜென்ட் மூலமா அடிக்கலாம், நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்றீங்களா?
இல்ல இல்ல சார், ஆக்சுவலா அங்க ஒரு ஏஜென்ட் மூலியமா தான் நம்ம எடுப்போம். இல்லாட்டி நம்ம அங்க வியாபாரமே பண்ண முடியாது. அங்க நம்ம ஆளுங்க ஒரு ஏஜென்ட் அங்க இருக்காங்க.
வாரத்துல எந்த கிழமெல்லாம் உங்களுக்கு ஆடுகள் வரும்?
வாரத்துல வந்து சார் நம்ம டூ டைம் பிளான் பண்றோம் சார். புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பிளான் பண்றோம். இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆறு மாசமா ப்ராக்டிக்கலா பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சேனலுக்கு போகணும்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுருக்கோம்
ஒரு வாரத்துக்கு எவ்வளவு ஆடுகள் கொண்டு வரீங்க அங்க இருந்து?
சார். ஒரு வாரத்துக்குன்னா பாத்தீங்கன்னா புதன்கிழமை ஒரு முந்நூத்தி இருபது ஆடு, வெள்ளிக்கிழமை ஒரு முந்நூத்தி இருபது ஆடு, மொத்தம் அறுநூத்தி நாற்பது ஆடு சார். நம்ம வந்து கடை சரக்குன்னு சொல்லுவாங்க சார். கடை சரக்குன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோலேருந்து முப்பது கிலோக்குள்ள இருக்கும். அதேமாதிரி சரக்கு வாங்கிட்டுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேர். யார் யாருக்கு என்ன தேவைகள் இருக்கு சொல்லுவாங்களோ அதே மாதிரி நம்ம வாங்கி கொடுப்போம். தேவைகளை பொறுத்து. இப்போ மக்கள் வந்து எனக்கு வந்து பெரிய ஆடா கேட்பாங்க. பெரிய ஆடா கேட்டால் முன்னாடி நம்ம வந்து புக்கிங் பண்ணிப்போம். அதே மாதிரி வாங்கி கொடுப்போம். மேக்ஸிமம் மேக்ஸிமம் நம்ம கடை சரக்கு தான் பண்றோம். இருபது கிலோலேருந்து முப்பது கிலோ மேக்ஸிமம் இருக்கும்.
கறி கடைக்கு
கறி கடைக்கு தான் நம்ம மேக்ஸிமம். அதான் கறி கடைக்கு வந்து பல்லு போடாத குட்டி தான் எடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாசம் குட்டி, ஆறு மாசம் குட்டி, ஏழு மாசம் குட்டி, எட்டு மாசம் குட்டி தான் இதெல்லாம். ஒன்று பெரிய ஒரு வருஷத்துக்கு கூட தாண்டி இருக்காது. எல்லாம் எதுவுமே பல்லு போடாத குட்டி, ரெண்டு பல்லு கூட இருக்காது, பால் பல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான்.
எல்லாமே கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இல்ல சார், கலந்து தான் சார் வரும். யாராச்சும் ஒருத்தன் கேட்டாங்கன்னா பத்து குட்டிக்கு ஏழு கெடா குட்டி, மூணு பொட்டை குட்டி அப்படி தான் கலந்து தான் கொடுக்கும். ஆக்சுவலா வந்து நாங்க பண்ண முறையில தான் ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க பண்ண முறையில வளர்த்து ஆடு கொடுக்குறப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே எங்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அதிகமா நம்ம வந்து தேவைப்படுறப்போ நம்ம லோக்கல்ல தேடி பார்த்தோம், நம்மளுக்கு கிடைக்கல. நிறைய கொள்முதல் பண்ண முடியல. இப்போ ஒரு சந்தைக்கு போனோம்னு வச்சுங்களேன், இப்போ பக்கத்துல எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா வேப்பூர் சந்தை இருக்கு, இந்த பக்கம் வடலூர் சந்தை இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு போனீங்கன்னா நீங்க வந்து பத்தாடு இருபது ஆடு தான் எடுக்கலாம். இது மாரி நம்ம பல்கா கிடைக்கிற மாதிரி நம்ம மலிமலையில கிடைக்கிற மாதிரி முந்நூறு ஆடு ஐநூறு ஆடு அப்படிலாம் கிடைக்காது. அதனால என்ன பண்ணோம், எங்களுக்கு ட்ரேடிங் பண்றதுல ஒரு வாங்கி கொடுக்கறது எங்களுக்கு ஒரு விருப்பம் வந்து போச்சு எல்லாரும் கேட்கறப்போ. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு விருப்பப்பட்டு நேராக ராஜஸ்தான் போய் நாங்களே கொள்முதல் பண்ணி இங்க கொண்டு வரோம்.
ராஜஸ்தானுக்கும் நீங்க இருக்க இடத்துக்கும் எவ்வளவு தூரம் சார் டிஸ்டன்ஸ்?
டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரும் சார். ராஜஸ்தானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வருது.
எப்படி ஒரு நாள் கூட கொண்டு வர முடியாது. இந்த ஆடுகளை ஆடுகள் எப்படி இப்போ பசியிலையும் பட்டினியில வரும் இல்லையா?
ஒரு நாள் கிடையாது சார். ஆக்சுவலாக இல்லை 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 அங்கே இறக்குறப்ப ஒரு ரெண்டு நாள் இறக்கி தான் ஏற்றுவோம். இப்போ ட்ராவல் பார்த்தீங்கன்னா two and half days travel. நாங்கள் ஒரு நாள் இறக்கி தீனிலாம் கொடுத்து ஆடெல்லாம் ஃப்ரெஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஏற்றிட்டு வருவோம். பசியெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஒரு ஜீவனை போட்டு அடைச்சி வச்சு அப்படிலாம் கொண்டு வர மாட்டாங்க. அங்கே இறக்கி ஏற்றி அதுக்கெல்லாம் தீனி கொடுத்து அப்படி தான் கொண்டு வருவோம்.
எத்தனை நாள் டிராவல் ஆகும் சார் மொத்தம்?
Two and half days travel. அங்கே ஏறினா டூ அண்ட் ஹாஃப் டேஸ் இங்கே வந்து நம்மளுக்கு வந்துடும். இங்கே ரெண்டரை நாள். இன்னைக்கு காலையில் நம்மளுக்கு ஆடு வந்துச்சு, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இருக்காது. எல்லா ஆடுமே நம்மளுக்கு காலி பண்ணி கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ்.
உண்மையிலே ஒரு நாள்ல காலி ஆயிருமா? ஒரு நாள் ரெண்டு நாள்ல?
கண்டிப்பாக ஒரு நாளே காலி ஆகிடும். முந்நூறு ஆடு ஒரு நாள்ல காலி ஆகிடும். காலையில் ஆடு வந்துச்சுன்னா ஈவினிங் காலி ஆகிடும்.
எல்லா ஆடுகள் வளர்த்து வளர்த்துறாங்க, விற்பனையில நிறைய பேருக்கு பிரச்சனை வருது.
இல்லை, விற்பனையை பொறுத்த வரைக்கும் நம்ம சைடில் எதுவும் பிரச்சனை இல்லை சார். விற்பனையை பொறுத்த வரைக்கும் நம்ம எடை மதிப்பில் கொடுக்கறதுனால நிகால பார்த்தா ஒருத்தர் இருபது கிலோ மதிப்பு போடுவாங்க, அதில் பதினெட்டு கிலோ தான் இருக்கும். பதினெட்டு கிலோ மதிப்புல சில பேர் வியாபாரிகள் வந்து ஏமாற செய்வாங்க. நம்ம அப்படிலாம் கொடுக்கறது கிடையாது. நீங்க எடை போட்டு தான் நம்ம கொடுக்குறோம்
இப்போ கரண்ட்ல என்ன பிரைஸ்ல போயிட்டு இருக்கு, என்ன ரேட்ல போயிட்டு இருக்கு சார் கிலோ உயிரிட?
சார். ஆக்சுவலாக மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். போன மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளக்சுவேஷன். ஏன்னா விசேஷங்கள் தீபாவளி, பொங்கல், அடுத்து நியூ இயர் அப்படிலாம் இருக்கிறப்போ மார்க்கெட் எப்பயுமே ஹைல தான் இருக்கும். இப்போ வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம போன மாதம் வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நானூறுபா நானூற்றி பத்து ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்
இந்த ஆடுகளோட கறி டேஸ்ட் எப்படி இருக்கும், எப்படி சொல்றாங்க?
சார். கறி டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டாடோட இந்த நாட்டோட நாங்கள் சாப்பிட்டு பார்த்ததுல நம்ம நாட்டோட இந்த நாட்டோட கறி டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கு. அந்த கறிகள்லாம் குறை மதி குறையெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளது கூட ரெண்டு விசில் போட்டு வேக விடுறோம்னு பார்த்துங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விசில் ஒன்றரை விசில்லே வந்துடும் கறி. நல்லா பல பல பலன்னு சூப்பராக வந்துடும். பொச பொசன்னு இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அடிச்சிக்காது, விட்டு கொடுத்துறாது, நல்லாவே இருக்கும் டேஸ்ட். இப்போ காட்டில் போய் வளர்ப்பாங்க, வளர்த்துட்டு சாயந்தரம் வீட்டில் காட்டுல இருந்து கொண்டு வந்து வீட்டில் கட்டுவாங்கல்ல, அவங்கள தான் நம்ம ஆடு வாங்குறது. ஸோ அதெல்லாம் வாங்குறதுனால இது ஊசியோ இன்ஜெக்ஷனோ வெளியில அந்த ஆடுகளை பெருக்கிறதுக்காண்டி சீக்கிரம் பெருக்கிறதுக்காண்டி தீவனம் போடுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரணமாக கிராஜுவல் எப்படி வளருமோ அதே மாதிரி வளரும் அந்த ஆடு. அதனாலதான் உங்களுக்கு கறி டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே. நீங்களே பார்த்துட்டீங்க, பக்கத்துல பாருங்க, ஒரு இலையை பிச்சு கொடுங்க, இதோ பாருங்க பிள்ளை தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு பாருங்க முட்டி போட்டு ஒன்று பிள்ளை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நின்றுட்டு பிள்ளை மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ம்
எல்லாமே சாப்பிடும். ஆக்சுவலா நம்ம ஆடு எப்படியோ அதே ஆடு தான் இது சார். யாரெல்லாம் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு கறி கடைக்காரங்க வாங்குறாங்க.
ம்
வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான பல்கா போறவங்களுக்கு ஒரு ஆயிரம் கிலோ கறி தேவை, அவங்களாம் வந்து வாங்கிட்டு போறாங்க. சர்ச்சுக்கு வாங்கிட்டு போறாங்க, மசூதிக்கு வாங்கிட்டு போறாங்க, கோயில் கெடாக்கு, கோயில் கோயில் திருவிழா இருக்குது இப்போ பாருங்க, வருஷம் கோயில் திருவிழா வரும், எல்லாம் கருப்பு கடா, கோயில் கடா வெட்டுக்கு எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. இவங்க தான் அவங்க தான் நம்ம பிரிச்சு கறி கடைக்கு மட்டும் அப்படி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அனைவரும் கொடுக்குறோம். இப்போ வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ என்னோட வீட்டு ஃபங்க்ஷன் ஒரு அஞ்சு கிடா வேணும், வந்து அஞ்சு கிடால கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம்ல. அஞ்சு கடை இல்லை, ஒரு கடை கடை கூட கொடுப்போம் நம்ம.
சரி, ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும்? வாட்ஸ்அப்லேயே போட்டா போதுமா, இல்லைன்னா எப்படி?
இல்லை சார், ஆக்சுவலாக நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்குறப்போ டைரக்டா வந்து பார்த்து வாங்கிட்டு போங்கன்னு தான் சொல்றோம். ஏன்னா அவங்களுக்கு விருப்பப்பட்டு பிடிச்சி எடுத்துட்டு போனா அவங்க மனசுக்கு நல்லா இருக்கும். அது இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படி வச்சுங்களேன், சில பேர் என்ன ஃபோன் பண்ணி அப்பா எனக்கு ஐம்பது கடை ஏற்றி விடுனாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்க நேரா வாங்க, பார்த்து உங்க விருப்பப்படி பிடிச்சிட்டு போங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
நேராக வந்து பார்த்துட்டு போனா அவங்களுக்கு ஒரு மன திருப்தி, சரி நம்ம நல்ல கடா பார்த்து எடுத்துட்டு போயிருக்கோம் அப்படின்னு. இப்போயே வண்டி வச்சு எடுத்துட்டு போறாங்க. இப்போ சவுத் சைட்ல பாத்தீங்கன்னா காரைக்கால், நாகப்பட்டினம், நாகூர், சிதம்பரம், மாயவரம், கடலூர், பாண்டிச்சேரி, இந்த சரௌண்டிங்ல ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கோம். விழுப்புரம், வளவனூர், செஞ்சி, திருவண்ணாமலை எல்லாமே என்ன பண்ணுவோம், அவங்க வண்டி வச்சு வந்து அழகா அவங்களே பிடிச்சி எடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம செலெக்ஷன் பண்ணி அப்பெல்லாம் கொடுக்குறது இல்லை. உங்களுக்கு தேவையான கடை, பிடிச்ச கடை, உங்களுக்கு என்ன ஆடு பிடிச்சிருக்கோ அந்த ஆடை நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போகலாம்.
இது வரைக்கும் சென்னையில இருந்து யாராவது வந்திருக்காங்களா, பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்களா?
சார் சென்னையில் நம்ம யாரும் அப்ரோச் பண்ணல சார். சென்னைக்கு முன்னாடியிலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். திண்டிவனத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். திண்டிவனம், விழுப்புரம், அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை.
என்ன காரணம் சென்னையில ஃபுல்லா அந்த ஆடுகள் தான் நிறைய கறிக்கடையில வெட்டுதான் சொல்றாங்க.
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கன்சப்ஷன் அதிகம், ப்ரொடக்ஷன் கம்மி. அதில் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா ஆடுமே வெளி மாநிலத்துலேருந்து தான் வருது. மேக்ஸிமம்
தமிழ்நாட்டு தேவையை தமிழ்நாடால நிரப்ப நிறைவேற்ற முடியல, உற்பத்தி குறைவு.
தமிழ்ல ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கு, ப்ரொடக்ஷன் இல்லை, உற்பத்தி குறைவு. மாமிசம் சாப்பிட்ற ஆள்கள் அதிகமாக இருக்காங்க, உற்பத்தி குறைவா இருக்கு. மேனேஜ் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, வெளியில இருந்து தான் கொண்டு வராங்க எல்லாமே. கசாப்படக்காரா ஃபுல்லா வெளியே தான் போய் கொண்டு வராங்க. நம்ம ஊர் ஆடை வச்சு நாட்டாடை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க ஒரு வாரம் ஃப்ரீயா விட்டா கூட நம்ம ஆடு எல்லாமே காலியாயிடும். வெளியில இருந்து ஆடு வரல அப்படின்னா அவ தேவைகள் அதிகமா இருக்கு.
ஓ, அவ்வளோ தேவைப்படுது தமிழ்நாட்டுக்கு.
மாமிசத்தோட தேவை இங்க அதிகமா இருக்கு. நார்த் சைட்ல உங்களுக்கு தேவை கம்மியா இருக்கிறதுனால அங்க ப்ரொடக்ஷன் அதிகமா இருக்கு. அதனால இங்க இருந்து இங்க வருது.
சென்னையில இருந்து ஒருத்தங்க உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுதாங்க, இதே இந்த பிசினஸை பண்ணணும்னு ஆசைப்படுதாங்க, எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை?
தாராளமா ஃபோன் வழியா கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்
நாங்க வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறோம். யாரும் ஃபோன் பண்ணா இதுல ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றதெல்லாம் கிடையாது. நம்மள்ட்ட வந்து கிடா குட்டி வாங்கிட்டு போகலாம், கொட்டை குட்டி போய் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போயிட்டு நிறைய பேர் சந்தையில விற்கிறாங்க. நம்மள்ட்ட இருந்து ஆடு வாங்கிட்டு போய் சந்தையில விற்கிறாங்க.
சார், இந்த ஆடுகளும் ஆட்டுப்பண்ணையோட ஃபியூச்சர் பிளான் என்ன?
ஆடுகளம் ஆட்டுப்பண்ணையோட ஃபியூச்சர்ஸ் பிளான்ஸ் வந்து தரமான ஆடுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். அதான் எங்களோட ஃபியூச்சர் பிளான். இப்போ நாங்கள் வாட்டி வாரம் ரெண்டு வண்டி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் நினைச்சா கூட நாலு பிரான்ச் திறக்கலாம். திருச்சியில் ஒரு பிரான்ச் போடலாம், மதுரையில் ஒரு பிரான்ச் போடலாம், இங்கே ஒரு பிரான்ச் போடலாம். அப்படி எங்களுக்கு இல்லை, ஃபியூச்சர் பிளான்ஸ் இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு எங்கள் ஆடுகளோட அதோட ஃபார்மேஷன் என்ன அப்படின்னா, மக்களுக்கு நல்லா, ஏன்னா சாப்பிடக்கூடிய பொருள் இது, சாப்பிடக்கூடிய பொருள் வந்து நாங்கள் தரமாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது. தரமான பொருளை ஆடுகளத்திலிருந்து கொடுக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். இப்போதைக்கு எங்கள் ஃபியூச்சர் பிளான் அதான்
இல்லை இப்போ ஒரே நாள்ல காலி ஆயிருதா? நீங்க கூட ஒரு நாள் இறக்கலாம்ல, அந்த ஐடியா எதுவும்?
சார். இல்லை சார், ஆக்சுவலாக ஒரே நாள் காலியாகிறதுன்றது சகஜமான விஷயம் தான். திருப்பி கூட கொண்டு வந்தோம் அப்படின்னா அது ரெண்டு நாள் தங்கும். அதை திருப்பி ரெண்டு நாள், ஏன்னா வார கறிக்கடன் ஒரு நாள் இருக்கு. சனி ஞாயிறு ரெண்டு நாள் மட்டும் தான் அவங்களுக்கு கூட தேவைகள் இருக்கும். சனி ஞாயிறுக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க, தேவைகள் எடுத்துட்டு போயிருவாங்க. திருப்பி திங்கள் செவ்வாய் முடி திருப்பி புதன்கிழமை திருப்பி வருவாங்க. அதனாலதான் நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் பிளான் பண்றோம். புதன்கிழமை ஒரு நாள் பிளான் பண்றோம், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் பிளான் பண்றோம்.
வரக்கூடிய பக்ரீத்துக்கு ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா உங்க பண்ணையில இருந்து?
பக்ரீத்துக்கு பிளான் பண்ணிருக்கோம் சார். ஒரு ஆயிரம் ஆடு எடுக்கலாம் பிளான் பண்ணிருக்கோம். இன்ஷால்லா இறைவன் என்ன நாடுறானோ அதான்.
இந்த ஆடுகள் பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறதா?
ம் வாங்கிட்டு போறாங்க சார். இந்த ஆடுல ஒன்றும் குறலாம் கிடையாது. பக்ரீத்துக்கு வெட்ட வேண்டிய ஆடுகள் தான் இதெல்லாம்.
இல்ல காது நீளமான ஆடு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
பக்ரீத் அப்படிதான் கிடையாது சார். சும்மா சார், இப்போ நம்ம ஊர்லயே இருக்கோம் மனுஷங்க. இப்ப நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, நான் ஒரு மாதிரி இருக்கேன். ஆடுகள் அது கண்டுபிடிக்கிறதுல என்ன இருக்கு? அங்க ஒரு ஆடு வருது, இங்க ஒரு ஆடு. நார்த் இந்தியன்ஸ் பாருங்க, நீங்க கண்டுபிடிச்சிருங்க பார்த்தாலே, இப்ப இவன் நார்த் இந்தியன்ல இருந்து வரான், சவுத் இந்தியன் பார்த்தா தெரியும் சவுத் இந்தியன்ல இருந்து வரான். ஆடுகளும் அது மாதிரி தான். இங்க நம்ம ஊர் ஆடு, அது அந்த ஊர் ஆடு. ஆடுகள் அதான் வித்தியாசமே தவிர மாமிசத்துல ஒரு வித்தியாசமும் கிடையாது, கறியில வித்தியாசம் கிடையாது.
இல்ல பக்ரீத்துக்கு வந்து ரெண்டு பல்லு இருக்கணும் அப்படின்னு சில கண்டிஷன் சொல்லுவாங்க.
இல்ல ஒன் இயர் பூர்த்தி ஆயிருக்கணும். ஒன் இயர் பூர்த்தி பண்ண ஆடே நிறைய இருக்கு, எடுத்துக்கலாம்.
பக்ரீத் சீசன்லயே உங்ககிட்ட கிடைக்க வாய்ப்பு இருக்குல்ல ஆடுகள் நிறைய?
கிடைக்க தாராளமா வாய்ப்பு இருக்கு சார், எடுத்துக்கலாம், கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
அதுக்கு தனியா ரெண்டு பல்லு உள்ளது அப்படி பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவா?
இருக்கலாம் இருக்கலாம். வர்ற ஆட்லேயே உங்க ரெண்டு பல்லு பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் பக்ரீத்துக்கு பண்ணலான்னு இருக்கோம்.
சார் இந்த ஆடுகள் வளர்ப்புக்கு கொண்டு போகலாமா? ஆடுகள் பார்க்க அழகா இருக்க.
சார் ஆடுகள் வளர்ப்புக்கு கொண்டு போகலாம் சார். ஆக்சுவலாக நாங்கள் வந்து அதை ப்ரெஃபர் பண்ணுறது இல்லை. வளர்க்கக்கூடிய ஆடுகள் தான் இது. அங்கேருந்து லாங் டிராவல் பண்ணி வருது. அது சீசனுக்கு நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகிறதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும். எங்கள் ஆடுகளம் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபார்ம்லையும் சொல்லுவாங்க, இதை போய் நல்லா வளர்க்கலாம் போகலாம் வரலான்ட்டு. நாங்கள் அப்படி ப்ளேம் பண்ண நாங்கள் விரும்பலை. ஆக்சுவலாக கறி கடைக்கு நாங்கள் ப்ரெஃபர் பண்ணுறோம். கறி கடைக்கு தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பத்து ஆடு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா ரெண்டு ஆடு வந்து செத்து போச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க நாளைக்கு கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டத்தை நாங்கள் கொடுக்கறதுக்காண்டி விரும்பல. அதனால நாங்கள் இந்த ஆடு வந்து வளர்க்கறதுக்கு நாங்கள் எப்பயுமே ஆடுகளம் ஃபார்ம் மூலியமா ப்ரெஃபர் பண்றது கிடையாது. கறி கடைக்கு தாராளமா கொடுக்குறோம். கறி கடைக்கு விசேஷங்களுக்கு தாராளமா குறை இல்லாம தாராளமா எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவோம்.
இதெல்லாம் என்ன ரக ஆடுகள் சார்? இந்த ஜமுனாபாரி அது இதுன்னு சொல்றாங்க.
ஜமுனாபாரி இல்ல சார், ராஜஸ்தான்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சிரோஹி இருக்கு, பீட்டல் இருக்கு, குஜ்ரி இருக்கு, நிறைய.
ஓ, அது கூட சேர்ந்த வகைகள் தான்.
ஆமா, நிறைய ஆட்டு வகைகள் இருக்கு. அதெல்லாம் கலந்துதான் வரும், மிக்ஸ் ஆகி தான் வரும். இதுல
இந்த ஆடுகள்லாம் வந்த உடனே கறி கடைக்காரங்க எப்படி செலக்ட் பண்ணுதாங்க? நீள வாழம் பார்த்து செலக்ட் பண்றாங்களா, இல்லைன்னா குறுக்க பிடிச்சு பார்த்து செலக்ட் பண்றாங்களா?
இல்ல இல்ல பதத்தை பார்த்து பிடிச்சிருவாங்க. நீரோட்டமா இருக்கா, ஆமா பின்னால பிடிச்சி பார்ப்பாங்க.
ஓ, பின்னால பிடிச்சு பார்ப்பாங்க, செதை எப்படி இருக்கு, செதைப்பட்டு.
சதை பத்து எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. பின்னாடி பிடிச்சி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் கெட்டியா இருக்கிறது உங்களுக்கு தெரியும். கெட்டி திரும்ப கை வச்சாலே தெரியும் அதுல. அது இல்ல நீரோட்டமா இருந்தா ஃப்ரெஷ் கொஞ்சம் கறி மதிப்பு கொஞ்சம் கூட வரும்.
அதுல என்ன பிளஸ் பாயிண்ட்?
ஓ நம்ம ஊர் ஆடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் நாற்பத்தெட்டு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வரும். இந்த ஆடுலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கண்டிப்பா வரும். கறி மதிப்புல ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் நம்ம நாட்டோட இது நாட்டோட கூட தான் வரும் கறி மதிப்பு. வியாபாரிகள் வந்து ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி வாங்கிட்டு போவாங்க இந்த ஆட்டை.
இல்ல வியாபாரிகளுக்கு லாபம் இருக்குதுங்களா?
கண்டிப்பா லாபம் இருக்குல்ல, ஏன்னா அஞ்சு பர்சன்ட் கூட வரும்ல.
அதை எப்படி சொல்றீங்க சொல்லுங்க. இதை பாக்குற வியாபாரிக்கு எப்படி லாபம் சொல்லுங்க.
இல்ல வியாபாரிகளுக்கு ஆக்சுவலா அவங்களுக்கே தெரியும், இந்த எடுத்துட்டு போற ஆட்டை வச்சே சொல்லிடுவாங்க. இந்த வியாபாரி வந்து இல்ல திருப்பி நம்மள்ட்ட வர மாட்டாங்க பாருங்க. இப்போ ஆறு மாசமா பண்ணிட்டு இருக்கோம், ஆறு மாசமா திருப்பி கண்டினியூஸா ஒரு வியாபாரி வராங்க அப்படின்னா இந்த லாபம் நம்மள்ட்ட இருக்க போய் நம்மள்ட்ட வராங்க.
சூப்பர். ம்,
இல்லாட்டி ஆக்சுவலா என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வாட்டி எடுத்துட்டு போயிட்டு என்னப்பா இந்த ஆடு ஒண்ணுமே லாபம் இல்லைன்னு சொல்லி விட்டுருவாங்க. ரெண்டாவது வந்து நம்ம பாத்தீங்கன்னா எடை கணக்குல கொடுக்குறோம். எடை கணக்குல கொடுக்க போய் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து போச்சு, ஏமாறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்ப நீங்க சந்தைக்கு போறீங்க, ஒரு ஆடை பாக்குறீங்க, ஒரு இருபது கிலோ வரும். இருபது கிலோ ஆடை நீங்க வந்து எடை போட்டு பாத்தீங்கன்னா பன்னெண்டு கிலோ தான் வரும். பாக்குற பார்வை வேற, எடை போடுறது வேற. எடை வந்து உங்களுக்கு அக்யூரஸியா கிடைச்சிடும், பார்வை வந்து உங்களுக்கு அந்த அக்யூரசி கிடைக்காது. சோ அதனால என்ன பண்ணுவாங்க, வியாபாரி எடை போட்டு கொடுக்குறது அவங்களுக்கு ஒரு திருப்தி. அதுல இன்னைக்கு ரேட் இதுனா ரேட் நம்ம சொல்றப்ப அதை பேரம் பேசவே மாட்டாங்க, தாராளமா சந்தோஷமா கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அதனாலதான் யாரா வியாபாரிகளுக்கு ஆடுகளம் ஃபார்ம் ரொம்ப பிடிச்சதுக்கான காரணம்.
இல்ல நீங்க கொடுக்க ஆடை தான் நாங்க வாங்கணும், இல்ல நாங்க போய் செலக்ட் பண்ணி எதனாலும் பிடிச்சிக்கலாமா?
நீங்க தாராளமா போய் செலெக்ஷன் பண்ணி எந்த ஆடை வேணா பிடிச்சிக்கலாம். நாங்க கொடுக்குற ஆடு தான் செலெக்ஷன் பண்ணோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. பண்ண வச்சிருக்கோம், கேட் ஓப்பன்ல இருக்கும், தாராளமா போங்க. ஒரு ஒரு பட்டிக்கு எந்த பட்டி உங்க ஆடு உங்களுக்கு என்ன தேவையோ அதை பிடிச்சி கொடுங்க, நாங்க எடை போட்டு நாங்க கொடுப்போம்.
கிடாக்களுக்கு தனி விலை, இதுக்கு தனி விலை அப்படி எதுவும் உண்டு?
சிக்ஸ்டி ஃபார்ட்டி செவன்டி தேர்ட்டி ரேஷியோல கொடுக்குறோம். விலையெல்லாம் ரேஷியோ போட்டு ஒன்றா தான் கொடுக்குறோம்.
ஒரு பத்து ஆடு எடுத்தா ஆறு கிடா நாலு.
ஆமா, ஆறு கடை நாலு பொட்டை, ஏழு கடை மூணு பொட்டை அப்படிதான் சார் கொடுக்குறோம். ரேட்ல எதுவும் வித்தியாசம் இல்லை
சார் என்ன படிச்சிருக்கீங்க, என்னென்ன பிசினஸ் எல்லாம் பண்றீங்க முதல்ல?
சார். ஆக்சுவலாக நான் படிச்சது என்னமோ ப்ளஸ் டூ தான் சார். ப்ளஸ் டூ தான் படிச்சு முடிச்சிருக்கேன்.
ஆ, கோடிக்கணக்கில் பிசினஸ்காரன் வந்துட்டீங்களா?
பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இல்லை இல்லை ஆக்சுவலாக சார் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறோம்.
ம்,
எங்களுக்கு பூர்வீக பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் ஸ்கிராப்னா உங்களுக்கு தெரியும், பழைய இரும்பு.
பழைய இரும்பு வாங்கி நம்ம ஹோல்சேலாக நம்ம வந்து கம்பெனிங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பைப் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸ்டார் ஸ்டீல் பைப்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் ஃபேக்ட்ரி வச்சிருக்கோம்.
ஆ சூப்பர்.
பைப் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இந்த பிஸ்னஸ் வந்து எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதுனால இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம். எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து இந்த பிஸ்னஸ் எங்களுக்கு பண்ணணும்னு கிடையாது. எங்களுக்கு ரெண்டு பிஸ்னஸ் ஏற்கனவே நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இந்த மூணாவது ஒரு பிஸ்னஸ் தேர்ந்ததுக்கு காரணம் வந்து இது உள்ள ஒரு ஈடுபாடு. நம்ம உயிரினம் வந்து நம்ம ஆட்டை ஒரு உயிரினம், அந்த உயிராக மதிச்சு நம்ம அதை வந்து ஒரு வளர்ப்பு முறையில் வளர்த்து மக்களுக்கு அது கொடுக்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. அதனால தான் இதுக்குள்ள நம்ம ஈடுபட்டு வந்தோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆரம்பத்துல என்ன ஆடுகள் வளர்த்தீங்க? நீங்க ஆடு வளர்த்தீங்கன்னு சொன்னாங்க.
ஆரம்பத்தில் நாங்கள் வந்து செம்மறி ஆடு வளர்த்தோம் சார். இப்பயும் நாங்கள் செம்மறி ஆடு மேலே வச்சிருக்கோம். எங்கள் தேவைக்கு வச்சிருக்கோம். பக்ரீத் பர்பஸ்க்கு, ரம்ஜான் பர்பஸ்க்கு, எங்கள் ஃபேமிலி பர்பஸ்க்காண்டி வச்சிருக்கோம். நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு ஆடு வந்து பரன் மேல் போட்டே வளர்த்தோம் நாங்கள்.
அந்த இதுல போட்டு
ஆமாம், ட்ரேடிங் வந்ததுனால இப்போ அந்த பரன் மேல் போட்டு வளர்க்காம எங்கள் தேவைக்கு மட்டும் நாங்கள் செம்மறி ஆடை வச்சுக்கிட்டோம். மிச்சம் வெள்ளாடு ஃபுல்லாக நம்ம ட்ரேடிங் பண்ணிட்டோம். அதையும் வச்சுட்டு இதையும் வச்சுட்டு பார்க்க முடியல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடை வந்து கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக வளர்க்கணும். வளர்ப்பு முறையில் வளர்க்குறது வந்து நம்ம சேஃப்டியாக வளர்க்கணும். வெளியிருந்து வர ஆடு டிசீஸ் இருக்கும், அங்கேருந்து எப்படி வரும் நம்மளுக்கு தெரியாது, எப்படி அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் தெரியாது. ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்யூராக வளர்த்துக்கிட்டு இருக்கோம் செம்மறி ஆடை பொறுத்த வரைக்கும். அதனால நம்ம கம்மி பண்ணிட்டு இப்போ இந்த வெள்ளாடு மட்டும் தான் இப்போ நம்ம ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கோம்.
இது ஒரு ஐம்பது ஆடு நூறு ஆடு கேட்டாங்கன்னா வெளியே சப்ளை பண்ணலாமா? வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக சப்ளை பண்ணலாம் சார். ஐம்பது ஆடு நூறு ஆடு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்ம முன்னாடியே நம்மளுக்கு ஆர்டர் பேசிஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புதன் வியாழன் மொத்தம் அறுநூறு ஆடு தான் வருது. அறுநூறு ஆடுக்கு மேலே போய் இன்னொரு ஐம்பது ஆடு கூட நம்மளால கொடுக்க முடியாது. அதனால நம்ம நம்பரை வச்சு நம்ம ரெகுலராக கொடுக்குறது வந்து நம்ம ரெகுலர் பார்ட்டிஸ்.
முதல்ல புக் பண்ணணும் உங்ககிட்ட.
ஆமாம், ரெகுலர் வந்து ரெகுலர் பார்ட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம முன்கூட்டியே நம்மளுக்கு எங்களுக்கு ஆர்டர் எனக்கு ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தபடி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணதுக்கு நீங்க இங்க இருந்து ராஜஸ்தானுக்கு யாரையா அனுப்புறீங்களா இல்லைன்னா
இல்லை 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 நம்ம ஆளுங்க அங்கே தம்பி அங்கே நம்ம ஆளுங்க அங்கே ஒருத்தர் இருக்காரு. அப்போ அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு ஒரு ஆள் வச்சிருக்கோம்.
அங்கேயே தங்கி இருக்காங்க?
பர்ச்சேஸ்க்குன்னு ஒரு டீம் வச்சிருக்கோம். டீம்ல அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் அவங்க அங்கேருந்து போய் அங்கே ஜங்கிளில் பார்த்து அங்கே வியாபாரிகளை பார்த்து அங்கே ஆடை வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஏற்றுறாங்க.
ஓ
இப்போ அவ்வளோ ஈஸியால இந்த பண்ணுற வியாபாரம் கிடையாது. ரொம்ப கஷ்டமான வியாபாரம் அது.
சார், இந்த ஆடுகளுக்கு அங்க இருந்து வந்த உடனே என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
இல்லை, அங்கேருந்து ஆக்சுவலாக ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறுது அப்படின்னா ஆக்சுவலாக ஆடு உடனே வந்து நம்மளோட ஃபீடு எடுக்காது. அதனால ஆக்சுவலாக அங்கேருந்து வண்டியிலேருந்து வர்றப்ப நாங்கள் அதுக்குன்னு உள்ள தீவனத்தை நாங்கள் வச்சிருப்போம்.
ராஜஸ்தான் தீவனத்தை கொஞ்சம்
ராஜஸ்தான் நம்ம ஹரிபத்தின்னு சொல்லுவாங்க, ஹரிபத்தி இருக்கும். சில ஆடுங்க பார்த்து யூபி எல்லாம் பார்த்தீங்கன்னா கோதுமை சாப்பிடும், கம்பு சாப்பிடும். அதுமாரி உள்ள ஃபுட்டை வந்து நாங்கள் வண்டியில கொண்டு வந்துடுவோம். இந்த உள்ள ஆட்டுக்குள்ள தேவையான ஃபுட்டை கொண்டு வந்துடுவோம். ஆக்சுவலாக இந்த ஆடு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தான் நம்மள்ட்ட இங்கே இருக்கும்.
மேக்சிமம்.
அதுக்கு மேக்ஸிமம். அதுக்கப்புறம் இங்கே இருக்காது, கசாப்படை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கறி கடைக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே இருக்கிற தீனியை ஹரிபத்தின்ற தீனியை நம்ம அங்கே போட்டு வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க ராஜஸ்தான்ல மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்றீங்களா? வேற இந்தியால வேற அதை
இல்லை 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 ஆக்சுவலாக ஏரியா இருக்கு. இப்போ ராஜஸ்தான்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு சீசன் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூபி போயிடுவோம், உத்தரப்பிரதேஷ் போயிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் வந்துருவோம். ஆக்சுவலாக அங்கே டீமில் அதுக்கு இருக்கு. அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்தபடி நம்ம மாறி.
மழை சீசன் அந்த சீசனை பொறுத்து.
ஆமாம், மழை சீசன்ல வந்து ராஜஸ்தான்ல வாங்க முடியாது. அங்கே மழை இருக்கிறப்ப இங்கே வந்து மத்திய பிரதேச மழை இருக்காது. இங்கே மத்திய பிரதேச மழை இருக்கிறப்ப யூபியில் மழை இருக்காது. அப்படி பேஸ் பண்ணி தான் நம்ம வாங்குவோம்.
சார், இந்த ஆடு பிசினஸ் வெற்றியா தோல்வியா?
எந்த பிஸ்னஸுமே செய்யற முறை சரியா இருந்துச்சுன்னா அது வெற்றி தான். அந்த முறையில நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லா பிசினஸுமே வெற்றி. ஆடு பிசினஸ் பண்ணலாம், வெற்றி தான். யாரும் தோல்வியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம ஆறு மாசமா இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நம்ம எல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம ஒரு லைனுக்கே வரோம். இப்போ உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னா இந்த ஆறு மாசமா நாங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டோம். இந்த ஆறு மாசத்துல நம்ம என்ன நட்டப்பட்டோம், என்ன லாபப்பட்டோம், இந்த ஆடு பிசினஸ் நம்ம ஒரு டிரான்சாக்ஷன் ஒரு லோடு பண்றோம், இந்த லோட்டில் நம்ம எவ்வளவு லாபம் கிடைக்குது, எவ்வளவு நம்ம நட்டப்படுறோம், இந்த ஆறு ஒரு வா ஒரு வாரத்து ஒரு மாசத்துக்கு நம்ம ஆறு வாட்டி பண்றோம் அப்படின்னா ஏழு வாட்டி பண்றோம் அப்படின்னா அந்த ஆறு வாட்டி லோட்லயும் நம்மளுக்கு என்ன கிடைக்குது ப்ராஃபிட், அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்றோம், இந்த பிசினஸ் ரெகுலரே பண்றோம். அது வரைக்கும் நம்ம ரெகுலர் பண்ணல. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நூறு ஆடு தான் நாங்க பண்ணிட்டு இருந்தோம். ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி தான் பண்ண போய் சொல்றதுக்கு இல்லை.
ஆரம்பத்துல
ஆரம்பத்துல இந்த நூறு ஆடை வாங்கி நம்ம வித்து பார்த்தோம். நூறு ஆடு நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்குதா, இந்த ஆடை பிசினஸ் எப்படி பண்றாங்க, என்ன மதிப்புல பண்றாங்க, இவங்க யார் எப்படி பண்றா, நம்ம மட்டும் இல்ல இங்க பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நாலஞ்சு ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு தமிழ்நாட்டுல, அவங்களாம் எப்படி பண்றாங்க, நம்ம எப்படி அதுல அதை அதை தகுந்த மாறுபட்டு நம்ம எப்படி பண்ணலாம். இப்போ அவங்க ஒண்ணு பண்றாங்க, அதே பண்ணாம நம்ம எப்படி மாறுபட்டு பண்ணலாம், இவ்வளவு யோசனை பண்ணி தான் பண்றோம். பிசினஸ்ன்னு பார்த்தா செய்யற முறை செஞ்சா எல்லா பிசினஸ் லாபம் தான். ஆடு பிசினஸ் லாபம் தான், லாபம் இல்லாம இல்ல, பெரிய லாபம்லாம் இருக்காது. ஆஹ் ஒரு வண்டிக்கு போன ராஜஸ்தான்ல இரநூறுவாய்க்கு ஆடு கிடைக்குது, இங்க நானூறு ரூபாய்க்கு வித்தோம் அப்படிலாம் கிடையாது.
அப்படிதான் யூடியூப்ல போடுறாங்க நிறைய இதுல.
யூடியூப்ல அதான் போயிட்டு ஏமாந்துட்டு திருப்பி வந்துருவாங்க, ஒரு அஞ்சு லட்சம் பணத்தை விட்டு அப்படியே வந்துருவாங்க. அதே மாதிரி விஷயம் இங்க கிடையாது.
ஆனா ராஜஸ்தான்ல நிறைய பேர் ஏமாந்த கதையை தான் சொல்றாங்க. அது உண்மையா எப்படி சார் உங்களுக்கு தெரிஞ்சு?
கண்டிப்பா ஏமாந்த கதை நிறைய இருக்கு சார். நாங்களே போனா கூட ஒரு ட்ரிப் ஏமாறம் செஞ்சிருப்போம். உண்மை அது அடிப்பட்ட கதை உங்கள்ட்ட நான் சொல்றேன், சரி பல பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ நாங்களும் ஏமாந்து அடிபட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு கரெக்ட் ஃபார்மேஷன் கரெக்ட் வேலை பண்ணி இப்போ நம்ம கொண்டு வந்துருக்கோம். ஆக்சுவலா அங்க சொல்றது எல்லாமே பொய். நீங்க ஒரு ஷிப்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பெரிய லாபம்லாம் கிடைக்காது. லாபம் இருக்கும், நீங்க நினைக்கிற மாதிரி இரநூறுவா கிலோவுக்கு கிடைக்கும், முந்நூறுவா கிடைக்கிறதா கிடைக்காது. அதே மாதிரி தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, போயிட்டு இரநூறுவா ஆடு தரான்னு சொல்லிட்டு அங்க போறது. அங்க அஞ்சு டன் வாங்கினாங்க அப்படின்னா இங்க மூணு டன் தான் இருக்கும்.
யூடியூப்ல அப்படிதானே போடுறாங்க, கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆடுகள் ராஜஸ்தான் ஆடுகள்னு சொல்லி.
அதான் அதான் சொல்றேன், இரநூத்தம்பது ரூபா அவங்க போயிட்டு அதான் ஏமாந்துட்டு வர கதை தான். அது நிறைய கதை இருக்கும். அவங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கலாம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுப்பான். ஆனா அவங்க நூறு கிலோ எடை போட்டாங்கன்னா ஐம்பது கிலோ தான் இருக்கு எடை. அந்த இடம் எப்படி எடுப்பான் அவங்களுக்கும் தெரியாது. அங்க போய் என்ன பண்ணுவோம், அப்பா நம்ம சந்தோஷமா இரநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டப்பா, இங்க வந்து இறக்குறப்பான்னு தெரியும். ரெண்டு டன் எடுத்துட்டு வந்தாங்கன்னா ஒரு டன் தான் இருக்கும். ஒரு டன் லாபம் நாலு லட்சம் பணம் அவுட்டு. இப்போ பத்து லட்சம் ரூபாய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஆறு லட்சம் சரக்கு தான் இருக்கும், நாலு லட்சம் கதை போயிடும். அங்க எடை போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் எப்படி ஏமாந்தீங்கன்னு. அங்க உங்களை ஏமாற தெரியாது. அப்படி நீங்க அந்த ஏமாறதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி அங்க உள்ளார வச்சிருவான். அரெஸ்ட் பண்ணி மீன்ஸ் உங்களை கட்டி போட்டு வச்சிருவான். கட்டி போட்டுனா நீங்க திருப்பி உங்கள்ட்ட பணத்தை திருப்பி அவன்கிட்ட வாங்க முடியாது. அவன் என்ன பண்ண, இந்த குடுக்குற இடத்த செத்து போன இடத்த நீங்க வாங்கிட்டு போகணும். நிறைய ஏமாற்று வேலைகள்லாம் இருக்கு. அதனால ராஜஸ்தான் போய் யாரும் ஏமாறாதீங்க. இங்க உள்ளவங்கள்ட்ட எப்படி விலையை நிர்ணயம் பண்ணி வாங்கலான்ற ஒரு இதை பண்ணி வாங்குங்க. ஏன்னா அவங்களும் நிறைய பாடத்தை கத்துக்கிட்டு வந்து இங்க வந்து சேல் பண்றாங்க. இப்போ ஒரு ஒரு பண்ண பண்ணையாளரும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நேரா போய் ராஜஸ்தான்ல டேரக்டா கொண்டு வந்துடுறது கிடையாது. அவங்களுக்கு பல தோல்விகள் இருக்கு, பல அடிகள் இருக்கு, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் ஒரு பண்ண வச்சிருக்கான். அதே மாதிரி இங்க உள்ள பண்ணையாளர்கள்ட்ட பத்து ரூபா கம்மி பண்ணி வாங்க. ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு தான் இங்க வந்து வாங்கி வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட பத்து ரூபா பார்கெயின் பண்ணுங்க. நீ வந்து முன்னூத்தம்பது ரூபா கொடு, முந்நூறு ரூபா கொடுனா அவங்க கொடுக்க முடியாது. எப்படி கொடுக்க முடியும்? அங்க வாங்குற ரேட்டே பாத்தீங்கன்னா முன்னூத்தம்பது ரூபா முன்னூத்தி அறுபது ரூபா இருக்கும். லாரி செலவு இருக்கு. எங்களுக்கு அரையுமே காஸ்ட் பாத்தீங்கன்னா நானூறு ரூபா வந்துடும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய் அசல் கொடுக்குற மாதிரி இருக்கும். வியாபாரம்ன்றது அதான், ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், ஒரு வாட்டி லாஸ் கிடைக்கும், ஒரு வாட்டி ப்ராஃபிட் கிடைக்கும். ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்கதான் செய்யும். அதே மாதிரிலாம் அடிபட்டு போய் வந்தா நாங்களும் இப்ப கத்துருக்கோம்.
மேக்ஸிமம் மேக்ஸிமம் வியாபாரம் பொறுத்தவரை லாபம் தான். டேரக்டா போய் ஏமாறுறதுக்கு தேவையில்லைன்னு சொல்றேன். நிறைய மக்கள் என்ன பண்றாங்க, இரநூறுவா இரநூத்தி முப்பது ரூபா கொடுக்குறாங்க, டேரக்டா போய் ஏமாந்துட்டு வந்துடுறாங்க. ரொம்ப அதிகமா ஏமாறாங்க. இப்போ கூட காமிப்பான், நாங்க போய் ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணும்போது தமிழ்ல இருந்து போன் வந்து பார் அப்படின்னா நம்ம முன்னாடியே பேசுவோம், வாங்கன்னு இரநூறுவாய்க்கு தரான்னு சொல்லுவோம். கிளம்பி ரெண்டு நாள் வர வரவும் செய்வாங்க. அதே மாதிரி ஏற ஏமாறுற மக்கள் நிறைய இருக்காங்க.